நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தான் நமக்கு மிக மேன்மையான முக்கியமான அமைப்பு, சக்தி வாய்ந்த அமைப்பு. அந்த உச்ச நீதிமன்றத்தின் மூலம் வைக்கப்பட்டிருக்கிற இந்த கண்காணிப்பு குழு சிபிஐயோடு சேர்ந்து என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். இப்பொழுது அதற்கும் திருமாவளவன் என்ன சொல்கிறார்? உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் கொண்டு போய் வைத்து ஒரு சிபிஐ விசாரணை என்று சொன்னால் அதற்கு நீண்ட காலம் தள்ளி போகும். விசாரணை என்ற பெயரில் இது நீண்ட காலம் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன, இங்கே நடக்கக்கூடிய எந்த வழக்கு எந்த விசாரணை உடனடியாக நடந்து முடிந்து உடனடியாக தீர்ப்பு வழங்கப்படுகிறது? இவையெல்லாம் பொருத்தப்பாடு உள்ள கேள்விகள் இல்லை. எனவே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு சார்பாக நாம் பேச வேண்டும். அப்படி நாம் பேசுவதன் மூலமாகத்தான் நமக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள் வர இருக்கிற தேர்தலில் ஒரு 8ஆகவோ 10ஆகவோ மாறக்கூடும் என்ற நிலையில் ஒரு சாதாரண அரசியல்வாதி இருக்கலாம். ஆனால் திருமாவளவன் இருக்கக்கூடாது. திருமாவளவன் தொடங்கிய பயணம் எங்கிருந்து எதை நோக்கி என்று பார்க்கிற பொழுது அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு அணைந்து விட்டதா என்பதுதான் என்னுடைய கேள்வி.